வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இப்பொழுது பலராலும் பேசப்பட்டு வருகின்றதும் பார்க்கப்பட்டு வருகின்றதுமான ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாகத்தான் தற்போது நாங்கள் பேச இருக்கிறோம். கடந்த 21ஆம் தேதி இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடத்தப்பட்டு 22ஆம் தேதி இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினூடாக தெரிவு செய்யப்பட்ட கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் தன்னுடைய ஜனாதிபதி பதவிக்கான உத்தியோகபூர்வமான பதவி பிரமாணம் நடத்துகின்ற போதும் மிக எளிமையான முறையிலே அங்கே அந்த நிகழ்வு நடத்தப்பட்டதுடன் வரலாற்றிலே பலராலும் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான இன்னொரு சம்பவமும் அரங்கேறி இருக்கிறது. இவ்வளவு காலமும் இலங்கை தாயினுடைய தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற போது மதிப்புக்குரிய அந்த மதகுருமார்கள், அதாவது பௌத்த பிக்குக்கள் கதிரையில் அமர்ந்திருக்கின்றதைத்தான் நாங்கள் பல முறை கண்டிருக்கிறோம். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய முதலாவது அந்த உத்தியோகபூர்வ நிகழ்வான பதவி பிரமாண நிகழ்வின் போது அனைத்து பௌத்த பிக்குக்களும் எழுந்து நின்று அந்த இலங்கை தாயினுடைய தேசிய கீதத்திற்கு மதிப்பளித்தமை மிக வரலாற்றிலே ஒரு முக்கிய சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சத்திய பிரமாணத்தை எடுத்து தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்ட கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அதிரடியாக பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் அவர் விடுத்த ஒரு அறிவித்தலானது அமைச்சுக்களுக்கு சொந்தமான அனைத்து வாகனங்களையும் உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என அறிவித்தல் விடுக்கப்பட்ட நிலையில் கடந்த காலங்களிலே அமைச்சு பொறுப்புகளையும் பிரதி அமைச்சர் பொறுப்புகளையும் அமைச்சினுடைய செயலாளர் பொறுப்புகளையும் வகித்தவர்கள் தங்கள் கைவசம் வைத்திருந்த அதிசொகுசு வாகனங்கள் மற்றும் அனைத்து வாகனங்களையும் தற்போது காலி முகத்திடலில் அனாதரவாக கொண்டு வந்து விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு விடப்பட்டிருக்கின்ற அந்த வாகனங்களைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து பெறப்பட்ட அந்த அதிசொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு அதற்குரிய எரிபொருள், அதனுடைய ஏனைய இரத வேலைகள், திருத்த வேலைகள் அனைத்தையும் அரச நிதியிலிருந்து பெற்றுக்கொண்டு தாங்கள் ஆடம்பரமாக சுற்றி திரிந்து சுகபோகம் அனுபவித்த அந்த நிலை தற்போது தலைகீழாக மாறியிருக்கிறது. இது வருங்காலத்தில் எவ்வாறான ஆட்சி நடவடிக்கையை கொண்டு நடத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உண்மையிலே எடுக்கப்பட்ட வகையில் இவ்வாறான அதிரடி நடவடிக்கைகள் நாட்டினுடைய பொருளாதாரத்திலே தேவையற்ற செலவுகளை குறைத்து நாட்டை ஒரு முன்னணி போக்கில் கொண்டு செல்லக்கூடிய வகையில்தான் இந்த ஜனாதிபதியினுடைய செயற்பாடுகள் நடைபெற்று வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய காலத்தில் வரலாற்றில் தடம் பதித்த இன்னொரு நிகழ்வும் அரங்கேறியிருக்கிறது. அதாவது இலங்கையினுடைய மூன்றாவது பெண் பிரதமராக ஹரணி அமரசூரிய என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய உலகத்தினுடைய முதலாவது பெண் பிரதமர் சிறிமாவோ பண்டாரநாயக்கா. அதனைத் தொடர்ந்து அவருடைய மகள் சந்திரிகா குமாரதுங்கா பிரதமர் பதவி வகித்திருக்கிறார்கள். தற்போது 2024ஆம் ஆண்டு இலங்கையில மீண்டும் மூன்றாவது பெண் பிரதமராக தற்போது ஹரணி அமரசூரிய என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது கூட வரலாற்றிலே நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு தலைமை இவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாது அடுத்த அதிரடி நடவடிக்கையாக நேற்று நள்ளிரவு இலங்கையின் அதிமேதகு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு வருகின்ற நவம்பர் மாதம் 14ஆம் தேதி தேர்தல் நடத்துவதற்காக திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு அதற்கு முன்னர் அக்டோபர் மாதம் வருகின்ற 10ஆம் மாதம் 4ஆம் தேதி தொடக்கம் 11ஆம் தேதி வரையான காலப்பகுதியிலே இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்குரிய காலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நடந்து நவம்பர் மாதம் 21ஆம் தேதி புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் புதிய பாராளுமன்றம் கூட இருக்கிறது. இவ்வாறாகவே தற்போது பதவி பிரமாணம் செய்து ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருந்த கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பலதரப்பட்ட அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது இலங்கையில் பொதுவாக அனைத்து பிரதேசங்களிலும் இன்னொரு சூடு பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற நடவடிக்கைகள் இங்கே கடந்த கால வரலாறுகளில் நாங்கள் கடந்த கால சம்பவங்களில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்கவில்லை என்றும் அவர்கள் தங்களுடைய ஆடம்பரத்தை கவனித்தார்களே தவிர மக்களுடைய தங்களுடைய பிரதேசங்களுக்குரிய அபிவிருத்திகளோ மக்களுடைய தேவைப்பாடுகளோ நிறைவேற்றப்படாது கடந்து சென்றிருக்கிறது என்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு ஒன்றும் பொதுமக்களாலும் பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்ற ஒரு விடயம். ஆகவே இன்னொரு விடயம், அங்கே கடந்த காலங்களிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேர் அதி மூத்தவர்களாக இருப்பதுடன் அவர்களில் இளையவர்கள் ஆட்சியை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு துடிதுடிப்பான சமூகம் இல்லை என்றும் பலராலும் பேசப்பட்டு வருகின்றது. ஆகவே இவ்வருடம் அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட இருக்கிற களமிறக்கப்பட இருக்கின்ற அந்த வேட்பாளர்கள் யார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே இங்கே இருக்கிற இந்த உருவாக இருக்கிற அல்லது தெரிவு செய்ய இருக்கின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்மார்களை சரியானவர்களை தெரிவு செய்து பொருத்தமானவர்களிடம் இந்த பொறுப்புகளை ஒப்படைத்து நாடும் பிரதேசமும் மக்களும் முன்னேறக்கூடிய வகையில் அனைவரும் விழிப்புடன் செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது என்பதையும் நாங்கள் அனைவரும் மறந்துவிடக்கூடாது. தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். நன்றி.